என் அன்பு பிள்ளையே, உன் கவலை இந்த சாய் அப்பாவுக்கு தெரியும். நான் அறிவேன் என்ன நினைக்கிறாய் என்று. நான் நினைத்தது நடக்குமா சாய் அப்பா, இல்லை நடக்காதா என்று கண்ணீர் வடித்து கேட்கும் பொழுது இந்த சாய் அப்பா சொல்ல வந்து இருக்கிறேன். நினைத்தது நடக்கும் காலங்கள் கைகூடி வந்துவிட்டது. நினைத்தது அனைத்துமே நிறைவேறும். புரிந்து கொள். தாமதமானாலும் தப்பாமல் உனக்கு கிடைக்கும். என்ன நினைக்கிறாய்? என் நிலைமை இப்படியேதான் இருக்குமா, நல்ல நிலைமை வருமா என்று கேட்கிறாய். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் முன்னால் உன்னை உயர்த்தி பேசும் தருணங்கள் வந்துவிட்டது. நீ விரும்பிய உறவு ஒன்று நிச்சயம் உன்னை வந்து சேரும். கலங்காதே. யார் பேசவில்லை என்று இதனால் வரை தவித்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோய், அந்த உறவு உன்னிடம் வந்து நல்லபடியாக சந்தோஷமாக பேசுவாறு. நினைத்த வாழ்க்கை நிச்சயம் வாழ்வாய் கண்ணே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எப்போதும் எதை நினைத்தும் கலங்காதே. உன் சாய் அப்பா உன்னோடுதான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும்.